இது
ஐயோ, ஜானி பாபு.
ஜானி, வச்சா மஞ்சள்.
வெள்ளை. ஐயோ, தண்ணி, தண்ணி.
வணக்கம், வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
கொலா, கொலா மூடு, கொலா மூடு. கொலா மூடு.
வணக்கம். பாப்பா, அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு இட்லி காபி, இன்னைக்கு இட்லி காபி, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு இட்லி காபி. நான் இட்லி, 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 தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, மிளகு, சிகப்பு ஃப்ரை, சிகப்பு காய், கருப்பு தக்காளி, பொடி பொட்டேட்டோ, அவக்காய், பீன், வெண்டைக்காய், மிளகு, புண்டா.
போதும். இந்தா, வா. நல்லா சாப்பிட்டாங்க.
புண்டா.
இந்த அவங்க எடுத்துக்க சொல்லு.
கொத்தமல்லி.
நீ கூட அவங்களுக்கு இந்தா.
இந்தா, இந்தா.
நீ எட்டில் இங்க இருந்து கொடு. வாங்க, துண்ண சொல்லு.
வாங்க, துண்ணுங்க வாங்க. துண்ணுங்க வாங்க.
அப்பா கொடு.
பாய். பாய், இட்லி கபா. பாய், இட்லி கபா. தந்தி, தந்தி, துண்ணுங்க. செவன் துண்ணுங்க.
முருகா.
முருகா.
கண்ணன்.
துண்ணுங்க, கண்ணன் துண்ணுங்க.
எல்லாம் சாமி கொடுத்துட்டு சாப்பிட்றான். கை கழுவு. கொலத்தன் கை கழுவு.
மாலை காட்டு.
ஓ, மறந்துட்டேன்.
உன்னை தந்தியே, தந்திய,
நீயும் தினம் தந்த தெய்வமே என்றும் குஞ்சு தேய்த்து.
கடமை.
என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை.
ஆ. Right, okay.
Happy புல் பாண்டி.
ஆ?
ஹாப்பி பைக்கு புல் பாண்டி.
பக்ரீத், பக்ரீத். ஆ, ஹாப்பி.
புல் பாண்டி.
புலிப்பாண்டினா யாரு?
ஐயோ, கலமே வத்த ஆத்தத்த கலமக.
பக்
பை தட்.
ரீத். என்ன படம் போட்டாங்க சன் டிவியில்? டிவி சரியாயிடுச்சு சொன்னியே, சொல்லு.
TV okay.
Mechanic வந்தார், டிவி எடுத்துன்னு போயிட்டாரு. நான் சொல்லிட்டேன், சார், பிரதர், எடுத்துன்னு போயிட்டு நீங்களும் 5 மணி நேரம் வச்சு செக் பண்ணி கொடுங்கன்னு எடுத்துன்னு மாட்டியிருக்காரு. இப்போதைக்கு டிவி வருது.
டிவி வருது. அடுத்து ரிப்பேர் ஆச்சுன்னா அவர் சொல்லிட்டாரு, இனிமேட்டு அது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் புது டிவி தான் சார் வாங்கணும், இது வயசாயிடுச்சுன்ட்டாரு. ஸோ அவ்வளோதான், இனிமேட்டு புது டிவி தான் வாங்கணும். இது ரிப்பேர் ஆச்சுன்னா புதுசு வாங்கிக்கலாம்னா? ஓகேவா? புதுசு புதுசு வாங்கிக்கலாம். ஓகே, இது நல்லா தெரியுது.
அதாமே.
டிவிக்கு மட்டும் இல்லை, எனக்கும் வயசாகுது, சூரிக்கும் வயசாகுது. சூரி.
ஏய்.
ஆ.
மேடம் my பண்ணி.
இல்லை இல்லை, ஒரு டிவி வயசாகுது இல்லை. அங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. ஏங்க, டிவி வயசாகுதுன்னா எனக்கு வயசாகுது, இவனுக்கு வயசாகுது இல்லை.
பாபு, மேடம் my பண்ணி பாபு.
நல்லா பிடிக்கும். வயசாக தப்பா இருக்கிறத நான் சொல்றேன். பாருங்க, வெள்ளை தாடி ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்க.
மேடம் my பண்ணி.
சரி, okay. Okay brothers and sisters, Bakrid எப்படி போச்சு? பிரியாணி வேறு லெவலில் இருந்திருக்கு உங்கள் வீட்டில் இல்லையா? கண்டிப்பாக பிரியாணி இருந்திருக்கும் எல்லார் வீட்லேயும். நம்ம இன்னைக்கு மத்தியானம் ஒன்றுமே இல்லை, சமையல் வீட்டு கூட காமிக்கல. ஏன்னா நேற்று நாங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம். என் பையன் வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தான். அவங்க மாமியாரில் வந்து மாமியார் வீட்டில் எறா பிரியாணி, சிக்கன், மட்டன் ஏதோ பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு நீ என்னடா அவனு கேட்டதுக்கு, லீவு தான் பையனுக்கு, ஒன்றும் வேணாண்டாடி, தயிர் சாதம் மட்டும் போதும்ட்டான். அவன் சாப்பிடாம நாம சாப்பிடுவோமா? சரி சாப்பாடு போடு. ஒரு குக்கரில் ஒரு விசில் வர வச்சுட்டு எல்லாருக்கும் தயிர் சாதம் அப்படியே ரெண்டு பாக்கெட் தயிர் ஊற்றி கலக்கி தாளித்து சூரி, நான், என் ஒய்ஃபு, மருமக, எங்கள், ஆ சரி, மறந்து.
பாபு.
ஆ, டிங் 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 டிங்.
பைக் போட்டு பண்ணு.
ஆ, டிங் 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 டிங்.
டின் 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 டின்.
இத்தோட எந்த ஒரு நடன நிகழ்ச்சி இல்லைங்க. எந்த ப்ரோக்ராம் இது வரைக்கும் வரல. இது என்னது? June, July, August, September. September மாதம் 4ஆம் தேதி திருவண்ணாமலை ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அவ்வளோ, வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. உங்கள் வீட்டில் எதனா ஒரு கல்யாணம் கில்யாணம் இருந்தால் கூப்பிடுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம ரஜினி சோமு, கமல் கதிர், வடிவேல் சேகர், அவங்க நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். யார் நம்பரும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நானும் வருவேன் அதில், நான் டான்ஸ் ஆடுவேன். ஓகேங்களா? என்கிட்ட பேசணுங்கிற நம்ம வடிவேல் சேகர், ரஜினி சோமு கிட்ட நீங்கள் பேசுங்க, என் நம்பர் தருவாங்க அவங்க. இப்போ எல்லாருமே வீடியோ நிறைய அனுப்புகிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களதுல போடுங்கண்ணா, கான்டாக்ட் நிறைய வருது, ஈவெண்ட் நிறைய வருது சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்ரீனி பிரதர் யூஎஸ்ல இருக்கீங்க. ஹாய்.
மச்சான் சென்னி.
அவர் வீடியோ அனுப்பிச்சுட்டு இருக்காரு. எல்லா வீடியோ சூப்பராக இருக்கு.
மச்சான்
கோல்ஃப் விளையாடுறது, நான் டிரைவிங் பண்ணுறது, எல்லா வீடியோ நல்லா இருக்கு. Okay, super brother, Srini brother super. Seenu உனக்கு மச்சான், மச்சான் சீனு மச்சான்.
மச்சான் சென்னி மச்சான்.
சீனு மச்சான்.
ஹாய்.
அப்புறம் ரினோஸ் பிரதர், உங்க பக்ரீத் முடிஞ்சிருச்சா? ரினோஸ் அவர் ஆக்சுவலாக பக்ரீத் அவர் முடிஞ்சு நாளைக்கு டியூட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? நாளைக்கே லீவு தெரில அவருக்கு. Okay, okay brother. அப்புறம் காயத்ரி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், வாங்க வீட்டுக்கு.
காயத்ரி அக்கா.
Okay.
Gayathri sister அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய இதுக்கு 20ஆம் தேதி ஒரு அனாதை ஆசிரமத்தில் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்த சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுறோம், ஓகேங்களா? ரைட், அடுத்து நான் என்ன சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். என்ன சொல்ல நினச்சேன்? டேட் சொன்னியா இன்னைக்கு? ஐயோ.
சதிக 17/6/2024, 24 திங்கள்.
செவ்வாய்க்கிழமை போய் திங்கக்கிழமை சொல்கிறான்.
திங்கள், நாளை செவ்வாய்.
நேற்று என்னது அப்பனா?
நேத்து ஞாயிறு.
இன்னைக்கு வெள்ளி.
திங்கள்.
ஞாயிறுனா மறுநாள் வெள்ளி தானே வரும்.
தப்பு.
ஏங்க, நான் தப்பு.
திங்கள்.
ஞாயிறுக்கு அடுத்து திங்கள் தான் வரும்.
திங்கள்.
வெள்ளி வரும். நானே தப்பா சொல்றேன். சூரி வர வர ரொம்ப பிரில்லியன்ட் ஆகிட தெரியுமா உங்களுக்கு? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு.
வெயிட்.
வெயிட் பண்ணுங்க. அப்புறம் ஸ்ரீனி பிரதர் வந்து அமெரிக்காவில் எடுத்த சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இதில் ஜாயின் பண்ணுறேன். எப்படின்னு பாருங்கள். நம்மளால தான் போக முடியாது. அவர் அங்கேருந்து வீடியோ அனுப்புறாரு, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, அது ஆமாம், கொஞ்சம் ஆஃப் பண்ணு, சாப்பிட்டு வர சொல்லு.
வெயிட். வெயிட்.
வீடியோ லென்த் ஆயிடுச்சு. அந்த சிவப்பு கலர் பட்டன் இருக்கு, அது ப்ரெஸ் பண்ணு. சாப்பிட்டு வர சொல்லு. உங்க பேலன்ஸ் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லை. நான் வரேன், நான் கிட்ட வரேன்.
Phone, phone come.
கொஞ்சம் இருங்க.
இன்றைக்கி வெளில சாப்பாடு. சாட்டர்டேன்னா நாங்கள் வெளில ஆர்டர் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் இங்கே இந்தியன் குசின் பாரடைஸ் பிரியாணி வந்திருக்கோம். ஸோ இதான் என் கார். இந்த வேனு தான் இந்த. இன்னும் ஒன்று இருக்குது, மர்சிடிஸ் பென்ஸ் ஒரு எஸ்யூவி இருக்குது. இது ஒரு வேன், நம்ம ஊரில் இனோவா மாதிரி இருக்கும்.
உங்கள் டிவியில் என்ன நாடகம்? தெரியலையே. Sun TV. சரி விடு. Good night.
Good night.
பார்ப்பான், ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருப்பான். டிவி அவனுக்கு ஓடணும், டிவி தானே உலகம். Good night.
Good night.
ஆ, okay.
ஐயோ, டூ. பாப்பா, காட்டு மாக்க.
சரி சரி, சாரி சாரி.
லொக்கு லொக்கு.
சரி, good night, good night.
Good night. அல்ல பார்க்க கபா கபா கப்.